யார் மக்களுக்கான தலைவர்? யார் ஒருவரை மக்கள் கொண்டாடுறாங்களோ அவங்க தான் உண்மையான மக்கள் தலைவர். அப்படி ஒரு சம்பவம் தான் செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடந்திருக்கு. வாங்க பார்க்கலாம். நீங்க பார்த்த இந்த வான வேடிக்கை வரவேற்பு எல்லாம் ஏதோ சினிமா நடிகருக்கு இல்லைங்க. தங்களோட நாற்பது வருஷ கனவை நிறைவேற்றின ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கு பொதுமக்கள் கொடுத்த வரவேற்பு தான். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட மேலக்கோட்டையூர் ஐந்தாவது வார்டு முத்துமாரியம்மன் கோவில் தெருவுல சுமார் நாற்பது வருடங்களுக்கு மேலாக சரியான சாலை வசதிகள் இல்லாம, கழிவுநீர் கால்வாய் வசதிகள் இல்லாம, தெருவிளக்கு, குடிநீர் ஆகிய வசதிகள் இல்லாம அங்க வசித்த பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருந்தாங்க.
முப்பது ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தெருவில் வந்து வசதி வாய்ப்புகள் சுத்தமாக இல்லாம தான் இருந்தது. மக்கள் வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தாங்க, பட் நிராகரிக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. ஆனா இப்ப உள்ள தற்போதைய தலைவர், துணைத் தலைவர் முயற்சி எடுத்து இதை வந்து சீரும் சிறப்புமாக இந்த சிமெண்ட் ரோட எவ்வளவோ தடங்கள் இருந்தாலும் அதையும் மீறி சிறப்பா கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சு இந்த தெருவுக்கு ஒரு விமர்சனம் கொடுத்ததுக்கு ரொம்ப எங்க மக்கள் சார்பாக, எல்லா அனைத்து மக்கள் சார்பாகவும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாற்பது வருஷமா இந்த தெரு கார் மூஞ்சிக்கிட்டு கிடந்துச்சு. இப்ப தலைவர் துணைத் தலைவர் வந்த பிறகு தான் நல்லா சம்சமா ஆச்சு, நல்லா இருந்துக்குது. எல்லாம் வந்து ஓட்டுவாங்க, அம்மா சாமி அப்பா சாமிம்பாங்க, யா ரெண்டு நாடு மண்ணை கொட்டுவாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. இப்ப இவங்க வந்துதான் இதை நிறைவேற்றிக்கிறாங்க.
தெருவுல இருபது வருஷமா கழிவு நீர் தெருவுலயே நிற்கும். எங்களால நடக்க முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது. எங்க தலைவர் வந்ததுக்கு அப்புறம் எங்க தெரு சுத்தமா இருக்குது. கழிவு நீர் காலில் எங்க காலில் மிதிப்படாம இருபது வருஷமா கழிவு நீர் வந்து நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம். இப்ப எங்க தெருவுல கழிவு நீர்ன்றதே கிடையாது. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன் நான். ஆமா, எங்க தெருவுல ஒரு தெருவிளக்கு எரியும், ஒண்ணு எரியாது. இப்போ எங்க தலைவர் வந்ததுக்கு அப்புறம் தெருவிளக்கெல்லாம் எரியுது. எங்க தெருவெல்லாம் நல்லா வெளிச்சமா இருக்கு. அதுக்கு மிக்க நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நாங்க இது காலம் வரைக்கும் நாற்பது வருஷ காலமா இந்த ரோட்டுக்கு முடிவு காலமே கிடையாது. எத்தனையோ தலைவர் வந்து எங்கள்கிட்ட ஓட்டு கேட்கறது தான் பார்ப்பாங்க வழியே, இருட்டா இருந்தாலும் உள்ள தடை பிடிச்சி ஓட்டு கேட்க வந்துருவாங்க. ஓட்டு போடுறதோட சரி, அதுக்கு மேல் போட்டு கண்ணை இறுக்கி மூடிக்கிடுவாங்க. எங்களுக்கு கண்ணு தெரியாத மாதிரி தான் அலையணும். நாங்க எத்தனை பேரையும் நாங்க மனு கொடுத்து பார்த்துட்டோம், பேசி பார்த்துட்டோம், சொல்லி பார்த்துட்டோம். அந்த நேரத்துக்கு தான் நீ ஓட்டு எனக்கா போட்டா உனக்கா போட்டா இப்படியே சொல்லுவாங்க. இப்ப எங்களுக்கு நல்ல மாதிரி ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குது. எங்களுக்கு நடக்க வைக்க தண்ணி மூணு நாளைக்கு வரைக்கும் தண்ணி விட்டுருந்தாங்க, எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா இருக்கு. ரெண்டு தலைவர் வந்து எங்களுக்கு நன்மை செஞ்சிருக்காங்க. இதை பத்தி எந்த குறைவும் கிடையாது எங்களுக்கு.
இந்த நிலையில்தான் புதிய ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்ற திருமதி கௌதமி ஆறுமுகம் அவர்களுடைய பார்வைக்கு இந்த மக்கள் தங்களுடைய கோரிக்கையை வைக்கிறாங்க. உடனடி நடவடிக்கையாக அடிப்படை தேவைகளான தெருவிளக்கு மற்றும் குடிநீர் பிரச்சனையை சரி செய்யறாங்க. சில மாதம் கழித்து கழிவுநீர் கால்வாய்களுடன் கூடிய புதிய சிமெண்ட் சாலையும் அமைத்து கொடுத்திருக்காங்க.
எல்லா வார்டுலயும் எல்லா வேலையும் நடக்குது. ஆனா இந்த வார்டுல ரொம்ப பொறுமையா இருந்தீங்க. நாங்க வந்து ரெண்டரை மூணு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. இவ்வளவு பொறுமையா இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த ரோடுக்காக இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷனை நீங்க உங்களோட செலவுல ஏற்பாடு பண்ணிருக்கீங்க. எந்த வார்டுலயும் இவ்வளவு பெரிய வரவேற்பு எங்களுக்கு கொடுக்கல. நான் தலைவரா பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் நீங்க என்னை எப்படி வர வச்சீங்களோ அதே இதுவே இந்த மூணு வருஷமா எனக்கு அதே பாசத்தையும் அதே அன்பையும் கொடுக்குறீங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீங்க எப்போ வேணாலும் காலையில இருந்து மதியம் வரைக்கும் நான் ஆபீஸ்ல தான் இருப்பேன். எல்லாருக்கும் தெரியும் ஃபோன் நம்பர். எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி நீங்க ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லலாம். நீங்க ஆபீஸ் கூட வரணும்னு இல்லை. ஏதாவது குறைகள் இருந்தா நீங்க டைரக்டா எங்க நான் வாரத்துல எப்படியும் ஒரு நாளாவது இந்த வார்டுக்கு வருவேன், நீங்க சொல்ல என்கிட்ட சொல்லலாம், துணைத் தலைவர்கிட்டயும் சொல்லலாம், யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். இவ்வளவு பொறுமையா இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்களுக்கு எப்பயும் உங்க சப்போர்ட் தேவை. ரொம்ப நன்றி.
முத்துமாரியம்மன் கோயில் தெருவில் நான் துணைத் தலைவராக வந்து நிறைய வேலைகள் செஞ்சிருக்கிறோம். அதுக்கெல்லாம் தலைவர் தான் காரணம். நாங்களும் எவ்வளோ முயற்சி எடுத்து எல்லா வார்டும் எல்லா தெருவுங்களும் எல்லாம் சிமெண்ட் சாலை அமைச்சிருக்கிறோம். சின்ன சின்ன சந்துங்க கூட சிமெண்ட் சாலை அமைச்சிருக்கிறோம். இன்னும் டெய்லியும் தண்ணி வர மாதிரி வசதி பண்றோம். இன்னும் நிறைய இன்னொரு டேங்க் கட்டி அதுக்கு தலைவர் தான் ஒத்துழைச்சு அதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். கூடிய சீக்கிரம் பட்டாவுக்கு ரெடி பண்ணி இன்னும் மூணே மாசத்துல பட்டா வாங்கி கொடுத்துட்றோம்.
தலைவராக வரதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து இதை கோரிக்கை வச்சாங்க மக்கள். நான் ஓட்டு கேட்க வரும்போதெல்லாம் தலைவர் நீ வந்தால் நல்லா செய்வ, சிறப்பாக பண்ணுவீங்க, நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு தான் ஓட்டு போட சொல்லிட்டு எனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதி வந்த உடனே நம்ம ஜெயிச்சு வந்த உடனே நம்ம தலைவராக வந்த உடனே ஃபஸ்ட்டு ரோடு வசதி, தண்ணி வசதி, லைட் வசதி, இந்த மூணை மட்டும் நம்ம மக்களுக்கு நிறைவேற்றி தான் மக்களுடைய திருப்தி அடையும். அதுக்காக என்ன பண்ணோம், உடனடியாக சேர்ந்து இந்த ரோடு நான் தலைவர் வரதுக்கு முன்னாடியே என்ன பண்ணேன், இந்த ரோடு வந்து கீழே நான் நிற்கிற இடத்துலேயே கீழே பாதாள சாக்கடை போட்டுக்கிறேன். பாதாள சாக்கடைனா பைப்பு உள்ளே இப்போ சென்ட்ரா ரோட்டுக்கு சைட்லையும் போடல, இந்த பக்கம் போடல. எனக்கா ட்ரைனேஜ் தோணுனா ரோடு அடிபட்டுரும் அப்படின்றதாக மக்கள் எல்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து சென்ட்ரா எனக்கு ஒரு இது காவை எடுத்து அதுக்குள்ளே பைப்பு போடிச்சு ட்ரைனேஜ் மாரி எனக்கு சம்பு கட்டி ஏதாவது பாதாள சாக்கடையில் அடை அடைப்பு ஏற்பட்டாக்கா உடனே தோண்டி உடனே பால்ட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதாக பைப்பு அங்கேருந்து போச்சு முந்நூறு முந்நூறு மீட்டருக்கு பைப்பு போடிச்சு எத்து போய் நம்ம வெளியே ஹைவே ரோட்டில் தண்ணி கழிவுநீர் தண்ணியை விட்டதுனால அதுக்கப்புறம் சிமெண்ட் ரோடு நம்ம வந்து எல்லாம் அந்த முத்துமான கோயிலுக்கு மொத்த ஏரியாவும் ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு போட்டு பூர்த்தி செஞ்சாச்சு. அதே போல் லைட்டு வசதியும் ஒரு லைட்டுக்கு ஒரு கம்பம், நான் ஒரு ஒரு கண்டிஷன் ஒன்று போட்டேன். அந்த கண்டிஷன் எப்படின்னா, மேலக்கோட்டூர் பஞ்சாயத்துலேயே எத்தனை கம்பங்குதோ ஆயிரம் கம்பம் தான் சரி, அந்த ஒரு ஒரு கம்பத்துக்கும் ஒரு நம்பர் போடுங்க. எந்த கம்பம் லைட் ஏரியலையோ அந்த நம்பரை நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் உடனடியாக அந்த கம்பம் நம்பரை போயிட்டு அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் ஒன்று போட்டேன். அந்த கண்டிஷன் அதே போல் எலக்ட்ரிஷியனுக்கு மட்டும் ரெண்டு பேர் விட்டுக்கிறேன். யார் ஃபோன் பண்ணாலும் உடனடியாக போய் பார்க்க சொல்லி. இன்றைக்கி எல்லா மேலக்கோட்டூர் பஞ்சாயத்தில் மொத்தத்தில் எங்கே ஒரு ஒரு லைட் ஏரியாமல் இல்லை, எல்லா இடத்துலையும் லைட் ஏரியா தான் இருக்கும். அதே போல் தண்ணி வந்து வாரத்துக்கு ஒரு முறை, இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை, இல்லை வாரத்தில் ரெண்டு முறை தண்ணி வந்துருந்து. இப்போ மக்களே சொல்லும், எத்தனை நாளைக்கு தண்ணி வருதுனாக்கா தினந்தோறும் வருதோ இல்லை ஒரு நாள் ஒன்று விட்டு ஒரு நாள் வருதோ, ஒன்று விட்டு நாள் தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டில் வந்து அஞ்சு நாளுக்கு ஒரு டைம் தான் வந்தது. அஞ்சு நாளுக்கு ஒரு டைம் தான் தண்ணி வந்து, ஆறு நாளுக்கு ஒரு டைம் தண்ணி வந்தாங்க. இன்றைக்கி ஒன்று விட்டு நாள் தண்ணி வருது அப்படி சொல்கிற அளவுக்கு தண்ணியாக தண்டோம். நம்ம ஆ விஜி அதாவது ஒரு ஒரு ஆப்ரேட்டர் போட்டோம், ஒரு ஆப்ரேட்டர் போடுறோம், ஒரு அந்த ஆப்ரேட்டர் பத்தில் இன்னொரு ஆப்ரேட்டர் போடுறோம். அதனால் இன்னைக்கு நம்ம சொன்ன கோரிக்கை எல்லாமே நிறைவேற்றி மக்களுக்காக பண்ணிட்டேன். இன்னும் ஒன்று ஒரு கோரிக்கை இருக்குது. அந்த கோரிக்கை வந்து பட்டா கேட்டுக்கிறீங்க, அந்த பட்டா மட்டும் வாங்கி கொடுத்துட்டா என் ஆட்சியில் நாங்கள் வெற்றியாக நாங்கள் வந்து ஜெயிச்சு காட்டுவோம். நான் வந்து ஆட்சி இன்னைக்கு டிஎம்கேல வந்து நான் கட்சி மாறி வந்தேன். வந்தாலும் இன்றைக்கி சிறப்பாக நீங்கள் கட்சி இன்றைக்கி நீங்கள் நிறைவேற்றி நீங்கள் கட்சி பேரை காப்பாற்றுக்காக நான் எல்லாமே இன்றைக்கி ஒரு ஒரு நாள் கூட ரெஸ்ட் இல்லாமல் ரோடு வசதி, தண்ணி வசதி, லைட் வசதி எல்லாமே சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்கிறேன். மக்களை என்னை குறை சொல்லாத அளவுக்கு நானும் வந்து நான் மக்களுடைய திருப்தியை நான் நிறைவேற்றிட்டு தான் இருக்கிறேன். இன்னும் மீண்டும் தொடர்ச்சியாக இன்னும் சில ஏரியாவில் வார்டுங்களாம் இன்னும் சில வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. ட்ரைனேஜ் வேலையும் ரோடு வேலைகளும் நடந்து கொண்டிருக்குது. திரும்ப அது மீண்டும் இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதத்துல இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு நான் நிறைவேற்றி விடுவேன். மக்களுக்காக எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்குறேன்.
ரோடு வந்து எனக்கு தெரிஞ்சு மண் ரோடாக தான் இருந்தது, மண் ரோடாகவே தான் இருந்தது. வர தலைவருங்க அத்தனை பேருமே வந்து அதை வந்து ஒரு மண்ணு தான் கொட்டுவாங்க, வேறு எந்த ஒரு முயற்சியும் எடுக்கலை. இது நாங்கள் வந்ததுக்கப்புறம் இதை கண்டிப்பாக இந்த வந்து ரோடை வந்து சிமெண்ட் ரோடாக தரம் உயர்த்தி மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அந்த முழு முயற்சியோடு தான் நாங்கள் ரெண்டு பேருமே இந்த இந்த தெருவில் இறங்கி ஓட்டு கேட்டோம். மக்களாண்ட ஓட்டு கேட்கும்போது நாங்கள் வந்து இந்த ரோடை சிமெண்ட் ரோடாகவும் இந்த கழிவு நீரை வந்து சென்டரில் சென்ட்ரல் காவா பிடிச்சி தண்ணி எடுத்து வந்து வெளியே கொண்டு வந்தோம். எல்லா வேலையும் தலைவர் வந்து தலைவர் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த காவா காவா வந்து சென்டர் பாயிண்ட் பிடிச்சி காவா போட்டு கொடுத்தாரு. அவர் சொந்த பணத்தை வச்சு பண்ணி கொடுத்தாரு. இப்போ அது வந்து பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே பண்ணி கொடுத்தாரு.
தங்களுடைய நாற்பது ஆண்டு கால கனவை நிறைவேற்றிய மக்கள் தலைவர் திருமதி கௌதமி ஆறுமுகம் அவர்களுக்கு நன்றி சொல்லணும்னு பொதுமக்கள் எல்லோரும் சேர்ந்து பட்டாசுகள், வான வேடிக்கைகள் வெடித்தும், மலர் மாலைகள், பொன்னாடைகள் போர்த்தியும், கேக்கு வெட்டி இனிப்பு வழங்கியும் வெகு சிறப்பாக இந்த பாராட்டு விழாவை கொண்டாடி இருந்தாங்க. மக்களுக்காக உழைக்கிறவங்களை மக்கள் என்னைக்கும் கொண்டாடுவாங்க என்பதற்கு இந்த ஒரு நிகழ்வு சாட்சி. நன்றி.